லக்னத்தில் சந்திரன் இருக்கும் போது கடைபிடிக்க வேண்டிய வழிகள். திங்கள் கிழமை சிவன் வழிபாடு, மூன்றாம் பிறை சந்திரன் வழிபாடு, பௌர்ணமி அன்று அம்மன் வழிபாடு செய்வது சந்திரனை சுபத்துவமாக இயங்க வழிவகுக்கும். சந்திரன் காயத்ரி மந்திரத்தை அடிக்கடி ஜபிக்க வேண்டும். தானங்கள்: சுவாமிக்கு வெண்பட்டு தருவது சிறப்பு. பால், தயிர் சாதம், தண்ணீர், வெள்ளரி பிஞ்சு போன்றவற்றை ஏழைகளுக்கு தானம் செய்வதும் நல்ல பலனைத் தரும். மனதிற்குள் அமைதி பெற அம்மன் வழிபாடு மற்றும் பிரதோஷ விரதம் முக்கியம். தவிர்க்க வேண்டியவை: மன அழுத்தம், உணர்ச்சி வசப்பட்ட செயல்கள், அசுப சொற்கள். தன்னையும் தன்னுடைய சுற்றுப்புறத்தையும் தூய்மையாக வைத்திருக்க வேண்டும். நீருடன் தொடர்பு அதிகமாக இருக்க வேண்டும். அடிக்கடி நீர்நிலைகளில், கடலில் குளிப்பது, கடலோரப் பகுதியில் உள்ள கடலில் வழிபாடு செய்வது நல்ல பலனைத் தரும். சந்திரனை எப்படி இயக்க வேண்டும்? மனம் சாந்தமாக இருக்க வேண்டும். சந்திரன் மனதை பிரதிபலிப்பதால் யோகா, தியானம் மூலம் மனநிலை சாந்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். அன்பு, கருணை, பொறுமை ஆகியவற்றை வளர்த்து மனசாட்சி காக்க வேண்டும். நல்ல உறவுகளை பேணி பாதுகாப்பது. குடும்பத்துடன் நேரம் செலவிட்டு அன்பை பெருக்கும் செயல்களை செய்ய வேண்டும். இயற்கையுடன் நேரம் செலவித்தல். தண்ணீர் நிலைகள், பூங்கா, இயற்கை சூழல் ஆகியவற்றில் நேரம் செலவிடுவது நல்லது. மன அமைதிக்கான பரிகாரங்கள்: சந்திர ஹோமம், ஆபிஷேகம், அம்மன் வழிபாடு செய்து வந்தால் சந்திரன் சக்தி வாய்ந்தது ஆகும். இவ்வாறு செயல்பட்டால் லக்னத்தில் சந்திரன் இருக்கும்போது அதிர்ஷ்டம், மன அமைதி, குடும்ப நலம் அதிகரிக்கும்.